نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعة ضلالة وكل ضلالة في النار الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد جنية سكرية وركلي الله من أديار كلي الله رب العالمين يبدي أونودي أرو لال أونودي ناتا تال عيدودي جدنا تلي الله هندا ميدانا تلي جنني يمُنغلا يمُنرُكُتِي نانو அது பூண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துலே ஒன்று கொட்டுவானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹனுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ் சல்லாஹ் அலிகி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று போட்டுவானாக அல் ஹந்துல் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ரமதானுடைய மாதத்தை அடைவதற்கு எமக்கு அருள் செய்தான் அல் ஹந்துல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய மாதத்தை முடிப்பதற்கு எமக்கு அருள் செய்தான் அல்லாஹ் அல்லாஹு அபுல் இந்த ரமதானுடைய நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் அருள் செய்தான் இரவுகளில் அல்லாஹுவை நின்று வணங்குவதற்கு அல்லாஹு அபுல் இந்த ரமதானுடைய மாதத்தில் அவனுடைய அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு அல்லாஹ் எமக்கு அருள் செய்தான் அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாறுங்கள் அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் அவனுடைய ரமதானை எமக்கு கொடுத்தான் யார் இந்த ரமதானை முழுமையாக பயன்படுத்தினார்களோ யார் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய முகத்தை நாடி நோன்பை நோற்றார்களோ அபுஷரிம் அவர்கள் நச்செய்தி பெற்றுக்கொள்ளட்டும் மன்சா மையோ மன்ஃபி சபீலில்லாஹ் அல்லாஹ் இன்னி சபெலீன சரீபா யா அல்லாஹ்னுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழு எழுபது ஆண்டுகள் நரகத்தில் இருந்து அல்லாஹ் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒருவர் நோன்பு வைத்தால் அவருடைய முகம் நரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் தூரமாகிறது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலகி வசல்லம் சொன்னார்கள் من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يا رمضان உடைய மாதத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹவுடைய அல்லாஹ் நன்மைகளை எதிர்பார்த்து ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் முன் சென்ற பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் பரபுல்லா அலமின் மன்னித்து விடுகிறான் அபஷெல் அல்லாஹ்டைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சொல்லுல்லாஹ் பலகிவஷங்கள சொன்னார்கள் அல்லாஹ் ரகுல் அலமின் இந்த ரமதானுடைய மாதத்தில் வலில்லாஹி தொகா உமினன்னார் நரகத்திலிருந்து அல்லாஹ் அபுல் அலமின் சில மனிதர்களை விடுதலை செய்கிறார் இலை இலா ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் அது இருக்கிறது

லைலத்துல் கதிருடை இரவில் அல்லாகுவை ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்கினார்களும் அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த லைலத்துல் கத்ரை அடைந்த அடையமக்கு கொடுத்ததற்கு அல்லாஹ்விற்கு புகழை உரித்தாகட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவின் மூலமாக எம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அபஷிர் லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது ஒரு சந்தோஷம் உணவை அவன் பார்க்கும் பொழுது அவன் அடையக்கூடிய சந்தோஷம் சந்தோஷம் இரண்டாவது நாளை வறுமையிலே அவனுடைய ரப்பை சந்திக்கும் பொழுது நாளை வறுமையிலே அவனுடைய ரப்பை பார்க்கும் பொழுது நாளை வறுமையிலே அவனுடைய ரப்புக்கு முன்னால் நிற்கும் பொழுது அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக அவனை சந்திக்கக்கூடிய அவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் அப்போது அந்த நோன்பாலை அடையக்கூடிய சந்தோஷம் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ் வலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியற்றுக்குரியவர்களில் இப்படி ரமதானுடைய சிறப்புகளை அடைந்த மூமின்களாக அல்லாஹர் எம்மை என்க்குவாராக கண்ணியத்துக்குரியவர்களில் ஏன் இந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினார் எதற்காக ரமதானுடைய மாதத்தை முடித்துவிட்டு அல்லாஹ் ஒரு பெருநாளை கொண்டாடுவதற்காக ஒரு நாளை எமக்கு ஒதுக்கி இருக்கிறாள் தெரியுமா அல்லாஹர் அப்புல் ஆலமின் சொல்லுகின்றார் كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون ايمان كوندவர்களே உங்களுக்கு ரொம்ப கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு அல்லாஹ் முன்பை கடமையாக்கியது போல ஏன் ல அல்ல குன் சத்த கூன் இந்த ரமதானுடைய அல்லாஹ் எதிர்பார்த்தது உங்களுடைய பசி அல்ல உங்களுடைய தாகத்தை அல்ல நீங்கள் மனைவியை பிரிந்து வாழ்ந்த அந்த பகலுடைய நேரங்களை அல்ல அல்லாஹ் ரகுலாலமின் இந்த நோன்பின் மூலமாக உங்களிடத்திலிருந்து எதிர்பார்த்த ஒரே ஒரு அம்சம் தக்குவா அல்லாஹுவை அறிஞ்சக்கூடிய தன்மை அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை வலப்பது ஒஸ்ஸை நல்லது நகுத்துள் கிச்சாபமின் கபுலிக்கும் வையும் அனித்த புல்லாஹ் உங்களுடைய முன்னோர்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்னுடைய அறிவுரை அல்லாஹவை எஞ்சிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல்லாஹ் சொல் அல்லாஹ் வரைவர் செல்லம் எங்களுக்கு அறிவுரை செய்தார்கள் அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது எங்களுடைய கண்கள் கண்ணீரை வடித்து கொண்டிருந்தன எங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹவை எஞ்சி கொண்டிருந்தன அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையை போன்று இருந்தது நாங்கள் கேட்டோம் அல்லாஹனுடைய தூதரே ஃபவுசி நான் எங்களுக்கு அறிவுரை கூறுங்கள் வசியச் செய்யுங்கள் அல்லாஹ்னுடைய தூதர் சொன்னார்கள் ஊசி கும்பி தக்குவெல்லாம் அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு உங்களுக்கு நான் அறிவுரை செய்கிறேன் மாழாது பனுஜபல் அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு அறிவுரை செய்யுங்கள் இத்தகில்லா முகாதி அல்லாஹுவை எஞ்சிக் கொள் ஹை சுமா குந்த் எங்கே நீ இருந்தாலும் அபு சகிதில் ஹுதுரி அல்லாஹ்வுடைய தூதரே அறிவுரை செய்யுங்கள் இத்தபில்லா அபு சகிதே அல்லாஹுவை எங்கிக் கொள் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய அறிவுரை அல்லாவுடைய அச்சத்தை பெற்று வாழுங்கள் அல்லாவுடைய தூதருடைய அறிவுரை அல்லாஹுவின் அச்சத்தை பெற்று வாருங்கள் உபயுனு கா ரதி அல்லாஹ் அவர்களிடத்திலே சொன்னார்கள் அவர்களே

அல்லாஹ் தடுத்ததை தடுத்து கொண்டு அல்லா ஏவியதை யார் செயல்படுத்தி வாழ்கிறார்களோ அவர்கள் தான் முத்தக்கீங்கள் இந்த ரமதான் என்டத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய யார் இந்த தன்மையை இந்த நாளிலே அடைந்தவர்களாக ரமதானை முடிக்கவில்லையோ அவர்களை விட நஷ்டவாதிகள் இந்த பூமியில் யாரும் இல்லை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது சொன்னார்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக பாதுகாப்பாளராக

அவன் நாசமாகட்டும் என்று முகமது ரசூலா சொன்னார்கள் அல்லாஹு பாவங்களை மன்னிப்பானாக அல்லாஹர் அல்லாஹ் கொடுத்து அடுத்த ரமதான் வரும் வரை இந்த அச்சத்திலே அல்லாஹ்வுடைய நிலையாக வாழக்கூடிய மூமின்களாக கண்ணியத்துக்குரியவர்களில் மிக முக்கியமான சபை மிக முக்கியமான நேரம் இந்த நேரத்திலே இந்த உலக சமூகத்திலே இந்த முஸ்லிம்கள் படக்கூடிய வேதனையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சூழ்ச்சிகளையும்

முஸ்லிம் குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள் நாயிலாக இல்லல்லா என்று கூறும் ஒரே காரணத்தால் கசாவிலே பச்சு பச்சிலும் குழந்தைகள் முதற்கொண்டு பெண்கள் வாலிபர்கள் என அடுத்த தலைமுறை முழுவதும் அழிக்கப்படுகிறது பெற்றோர்களின் கண்களுக்கு முன்னால் குழந்தைகளை கொல்லக்கூடிய கொடூரம் பெற்றோர்களின் கண்களுக்கு முன்னால் குழந்தைகள் எரித்து சாம்பலாக்கப்படக்கூடிய கொடூரம் தலைகள் வெடித்து உருவங்கள் சிதைக்கப்பட்டு குழந்தைகளுடைய உருவங்கள் நாளுக்கு நாள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்ற முஸ்லிம் சமூகமே உனக்கு உணர்வு அவர்கள் யார் அவர்கள் கசாவிலே பிறந்ததால் கசாவ வாசிகளா பிலஸஸ்தீனிலே பிறந்ததால் பிலஸ்தீன் வாசிகளா இலங்கையிலே பிறந்ததா இலங்கை வாசிகளா இந்தியாவிலே பிறந்ததால் இந்தியா வாசிகளா அவங்க உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா நீங்கள் கூறுகின்ற அவர்கள் கூறவில்லையா நீங்கள் கூறுகின்ற முகமது ரசூல் அல்லாகவே அவர்கள் கூறவில்லையா என்னை எதிர்பார்க்கிறீர்கள் முஸ்லிம் சமூகமே உங்களுடைய சகோதரர்கள் அவர்கள் உங்களுடைய குழந்தைகள் அவர்கள் உங்களுடைய உங்களுடைய சகோதரனின் மனைவிமார்கள் அவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் நாளுக்கு நாள் தங்களுடைய உயிரை இந்த லாயிலாக இல்லல்லாவிற்காக அர்ப்பணிக்கிறார்கள் இதையெல்லாம் தெரிந்தும் இதையெல்லாம் அறிந்தும் உணர்வில்லாத முஸ்லிம் சமூகமாக இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் எம்முடைய ஈமானை எல்லாம் அங்கீகரிக்க மாட்டார் எமக்கு மறுமையின் வெற்றியை அல்லாஹ் உரைத்தாக்க மாட்டார் இந்த ரமதானுடைய கூலிகள் அனைத்தும் ி இந்த உணர்வை உள்ளத்திலே சுமக்கவில்லை என்றால் இந்த பாசத்தை உள்ளத்திலே சுமக்கவில்லை என்றால் ஈமானின் வலகீதத்தோடு அல்லாவின் நம்பிக்கையிலே நம்பிக்கையை இழந்து அல்லாவுடைய மாறிக்கொண்டிருக்கூடிய இந்த முஸ்லிம் சமூகம் அல்லாவின் மீது நம்பிக்கை வைக்கட்டும் அல்லாவின் கதவை கட்டட்டும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு செய்தி எழுப்புங்கள் இந்தியாவிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு செய்தி எழுப்புங்கள் அல்லா உங்களுக்கு வெற்றி அளிக்க நாடினார் அண்ணாவுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லாஹ் உங்களை கைவிட்டு விட்டால் அல்லாவை தவிர வேறு உங்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு உதவி செய்வானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ்வின் கடமை தட்டுங்கள் உங்களுடைய ஈமானை பலப்படுத்துங்கள் வகால ஹக்கன அலைனா நஸ்ருல் முஃமினீன் முஃமின்களாக வாழாமல் அல்லாஹ்வுடைய உதவி கிடையாது அல்லாஹ் சொல்கிறான் மூமின்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிய கடமை வலா தஹினு வலா தஹ்ஸனு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் இந்த பூமியிலே அல்லா உங்களை சலீஃபமாக மாற்றுவார் எப்போது உங்களுடைய ஈமான் உறுதியானால் எண்ணுக்குரியவர்களில் ஈமானை பலப்படுத்துங்கள் அல்லாவுடைய வெற்றியின் வாசல் உங்களுக்கு சிறக்கும் எசலாசை உண்மைப்படுத்துங்கள் அல்லாஹு உங்களுக்கு உதவி செய்தார் வழிபாடுகளை அல்லாஹவை வழங்குகிறார்கள் ரமதானுடைய மாதம் வந்தால் தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் ரமதானுடைய மாதம் கடந்து விட்டால் தொழுகையை மறந்து விடுகிறார்கள் தொழுகை இல்லாதவன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே முஸ்லிம் கிடையாது ரமதானில் மட்டும் மற்ற மாதங்களில் தொழாமல் அடுத்த ரமதானை ஒரு முஸ்லிம் அடைந்தால் அவன் வைக்கின்ற நோன்பு அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்படும் தொழுகை ஒரு முஸ்லிமை முடிவெடுக்கக்கூடிய விஷயம் ரமதான் கற்றுக் கொடுத்த பாடம் ان تابوا الله رب العالمين فإن تابوا الصلاة وأتوا الزكاة انك في الدين تقول انك تقول انك تقول انك تقول انك تقول تقول انك تقول انك تقول انك تقول انك تقول انك تقول யார் தொழுகையை பாழாக்கினார்களோ இவன் அப்பா சொன்னார்கள் தொழுகையை பாழாக்குதல் என்பது தொழுகையை விடுவதல்ல அஹ் அருசலாஜான் தொழுகையை அதனுடைய நேரத்தில் பேணாமல் இருப்பது யார் தொழுகையை பாழாக்கினார்களோ ஃபையல் கவன கையா நாளை வருவையல் ஐயா என்ற நரக ஓடே சந்திப்பார்கள்

தொழுகையை வேண்டுமென்றே விட்டால் அவன் முகமது கற்றுக் கொடுத்த பாடமாக பேணுங்கள் கண்ணியத்துக்குரிய வெற்றியை வைத்திருக்கிறார் குரானை அதிகம் அதிகம் ஓடுங்கள் ரமதான் கற்றுக் கொடுத்த பாடம் அல்லாவிடத்திலே உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிக்கொண்டே

சகோதரத்துவம் ஒற்றுமை இந்த உலகத்தில் ஏன் முஸ்லிம் சமூகம் சிரமப்படுகிறது கேட்பதற்கு நாதி இருக்கிறதா இந்த சமூகத்திற்கு ஒரு சகோதரன் வேதனை அடையும் பொழுது அதற்காக குரல் கொடுப்பதற்கு இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு துணிவு இருக்கிறதா எங்கு பார்த்தாலும் பகைமைகள் எங்கு பார்த்தாலும் வெறுப்புகள் எங்கு பார்த்தாலும் குரோதங்கள் எங்கு பார்த்தாலும் தனித்தனி கூட்டங்கள் முஸ்லிம் சமூகம் அல்லா அமைத்த ஒற்றுமையின் மீது அல்லாவுடைய தூதர் அமைத்த ஒற்றுமையில் இருந்து எப்போது குரான் சுன்னாவின் மீது அமைக்கப்படக்கூடிய ஒற்றுமையில் இந்த சமூகம் இல்லையோ அந்த சமூகத்திற்கு அல்லா வெற்றி அளிக்க மாட்டான் அல்லா அந்த சமூகத்தை கண்ணியப்படுத்த மாட்டான் குரானுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாவுடைய சூழருக்கு கட்டுப்படுங்கள் அதிலே நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் நீங்கள் பிரிந்து விட்டால் உங்களுடைய சக்தியை உங்களுடைய பதவியை உங்களுடைய கண்ணியத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள் ஒற்றுமையாகுங்கள் பகைமைகளை வெறுப்புகளை மன்னையுங்கள் இந்த பெருநாளுடைய தினத்திலே உங்கள் சகோதரனின் மீது நீங்கள் வெறுப்பு கொண்டிருந்தால் உங்கள் சகோதரர் வேறு குழுவின் மீது நீங்கள் விரோதம் கொண்டிருந்தால் குர்ஆன் சுன்னாவின் பக்கம் அழைத்து அதிலே ஒற்றுமையாகுங்கள் அல்லா உங்களுக்கு வெற்றி கொடுப்பார் உலகத்திலே சிரமப்படக்கூடிய முஸ்லிம்களின் நிலைமையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் எங்கு பார்த்தாலும் அழிக்கப்படக்கூடிய நின்று வார்த்தையை ஓர் அணியிலே நின்று கூறுவதற்கு தயாராகவில்லை என்றால் இந்த சமூகத்திற்கு அல்ல எப்படி உதவி செய்வார் இந்த சமூகத்தின் எதிரிகளை அல்லாஹ் எப்படி அழிப்பார் ஒன்றுபடுங்கள் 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 அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிப்பான் உறுதியாகுங்கள் அவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை ஆழமாக வையுங்கள் உணக்க வழிபாடுகளை சரி செய்யுங்கள் இந்த ரமதான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த அத்துணை பாடங்களையும் ரமதான் அல்லாத மாதங்களில் நிறைவேற்றுங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமி என்னுடைய சமூகத்திற்கு அல்லாஹ் வெற்றி அளிப்பான் எப்படி இந்த பெருநாளை கொண்டாடப் போகிறீர்கள் கசாவிலே உங்களுடைய சகோதரர்கள் அவர்களுடைய சகோதரனின் மனைவிகள் தங்களுடைய குழந்தைக்காக கஃபனுடைய தொழியை போர்த்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த நல்ல ஆடைகளோடு இருக்கக்கூடிய நான் எப்படி இந்த பெருநாளை சந்தோஷமாக கொண்டாட முடியும் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய ரத்தங்கள் ஆறுகளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எப்படி நம்முடைய குடும்பங்களோடு சந்தோஷமாக இந்த பெருநாளையில் இருக்கப் போகிறீர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நமக்கு வெற்றி அளிப்பானாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக யாழ்லா பலகீனமானவர்கள் நாங்கள் எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் அனைத்தையும் யாழ்லா மன்னித்துவிடும் இந்த ரமதான யார் நாங்கள் ஏதாவது பாவம் செய்திருந்தால் குற்றம் செய்திருந்தால் எங்களுடைய குற்றங்கள் அனைத்தையும் அழித்து விடையா அல்லா எங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலையை கொடு எங்களுக்கு சொர்க்கத்தை உரித்தாக்கு உன்னுடைய அருளை கொடுயா அல்லா உன்னுடைய பாசத்தை கொடுயா அல்லா உன்னுடைய கருணை எங்கள் மீது பொழியா அல்லா உன் அருளை எங்களுக்கு யா அல்லா உன்னை விட்டு நாங்கள் எங்கே செல்ல முடியும் உன்னை விட்டு எங்களுக்கு வேறு வழி என்ன இருக்கிறது எங்களுடைய சமூகத்திற்கு உதவி செய்யா அல்லா ஹசாவிலே சிரமப்படக்கூடிய எங்களுடைய முஸ்லிம் குழந்தைகளுடைய உயிர்களை பாதுகாரியா அல்ல அந்த பெண்களுடைய கற்புகளை பாதுகாரியா அல்ல அந்த அந்த சிறுவர்கள் வாலிபர்கள் அனைவரையும் உன்னுடைய தீவில் நிலையாக இருக்க செய்ய வெற்றி அணி வெற்றியளி வெற்றி அணி உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கவலைப்படுகிறார்களோ கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய பாதங்கள் அவர்களை உறுதிப்படுத்த அவர்கள் உன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட குழந்தைகள் யாரல்ல இந்த பாவிகள் அந்த குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் இந்த முஸ்லிம்கள் மீது கொண்டுள்ள வெறுப்பால் பொறாமையால் அந்த குழந்தைகளை கொலை செய்கிறார்கள் யார் இந்த குழந்தைகளை கொலை செய்தார்களோ யார் முஸ்லிம் வாலிபர்களை கொலை செய்தார்களோ அவர்களை இந்த பூமியில் இருந்து அகற்றிவிடையா அல்ல உன்னுடைய கோபத்தை அவர்கள் மீது இறக்கு உன்னுடைய சாபத்தை அவர்கள் மீது இறக்கு யாரெல்லாம் இந்த யூதர்கள் உன்னுடைய நபிமார்களை கொன்றவர்கள் உன்னுடைய மூமின்களை கொண்டவர்கள் பூமின்களை கொள்ள வேண்டும் என்று திட்டத்தை வைத்திருப்பவர்கள் முஸ்லிம்களை கொலை செய்பவர்கள் இந்த யூதர்களை இந்த உள் உலகத்தில் இருந்து அகற்றிவிடையோ அது போன்று இந்த யூதர்களை இந்த பூமிக்குள் புதைத்து அவர்களை இந்த பூமியில் இருந்து அகற்றி விடையாள்லாம் உன்னுடைய கோபத்தை அவர்கள் மீது இறக்கு உன்னுடைய சாபத்தை அவர்கள் மீது இறக்கு யா லா முகத்தசை முகத்திம்கள் கரத்திலை ஒப்படை பாபர் முஸ்லிம்கள் கையிலே ஒப்படை உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் உன்னுடைய பாதுகாப்பை கொடு உலகத்திலே சிரமப்படக்கூடிய அனைத்து முஸ்லீம்களையும் யார்லா உன்னுடைய பாதுகாப்பிலே வாழவை யார்லா யாரெல்லாம் இறந்தார்களோ அவர்களை சகீத்களுடைய அந்தஸ்தில் யார் அங்கீகரி யார்லா உலகத்திலே நாங்கள் பலகீனமானவர்களாக வாழ்கிறோம் எங்களுக்கு சக்தி கொடு எங்களுக்கு ஆற்றல் கொடு இந்த எதிரிகளை வீழ்த்தக்கூடிய உரிமையும் பலத்தையும் எங்களுடைய கரத்திலே கொடு யார்லா எங்களுடைய ஈமானை அங்கீகரித்துவிடு எங்களுடைய தொழுகையை அங்கீகரித்துவிடு எங்களுடைய எங்களுடைய நோன்பை அங்கீகரித்து விடு எங்களுடைய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அங்கீகரித்து விடு அல்லாஹும் அன்சுர் الاخوان المسلمين في فلسطين اللهم انصر الاخوان المسلمين في سوريا اللهم اعز الاسلام والمسلمين واذل الشرك والكفرة والمشركين ودمر اعداء الدين واحمي حوزة الاسلام واجمع كلمة المسلمين على الحق يا رب العالمين الله رب العالمين يمر عمل عليهم عند عيد ويتوله اليوم الله يجيك الكتم اقول قولي هذا استغفر الله لي ولكم والسلام عليكم ورحمه الله وبركاته